ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்னைக்கு நம்ம சேனலில் இவ்வளோ நாளாக நீ இது தெரியாமல் போச்சே அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணுற அளவுக்கு வீட்டில் இருக்கிற வெறும் பொட்டுக்கடலையும் சர்க்கரையை வச்சு சூப்பராக அட்டகாசமான மூணு விதமான ஸ்வீட் ரெசிபி பண்ணாங்க நுற்கப் அளவு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துட்டு நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம் நெய் நல்லா ஆன உடனே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பொறிகடலை மாவை சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எடுத்துட்டா போதும் வறுத்தெடுத்த பொறிகடலை மாவை ஒரு சலடையில் கொட்டி நல்லா சளித்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம் ரெடியாக இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம் அந்த ஒரு கப் அளவு சர்க்கரைக்கு பார்த்தீங்கன்னா கால் இருந்து ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்தா போதும் சர்க்கரை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்ல சக்கரை நல்லா கரைஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் ஜூஸ் ஒரு அரை லெமன் பெரிய பழமாக இருந்தால் ஒரு அரை லெமன் சேர்த்துக்கோங்க இல்லைன்னா அரை லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சக்கரை தேன் கலர் ஆகிற வரைக்கும் சிம்லையை வச்சு குக் பண்ணிக்கலாம் நல்ல தேன் கலர் ஆனதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சக்கரை பாகை எடுத்து விடும்போது இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கைட்டை எடுத்து உருட்டுற அளவுக்கு இருக்கணும் இதான் சரியான பக்குவம் இப்போ ஒரு தட்டில் சில்வர் தட்டில் பார்த்திங்கன்னா நான் நெய்யே இல்லைன்னா வாசனை வராத எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க நம்ம ரெடி பண்ண சக்கரைப்பாக இதில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நம்ம எந்த மிக்ஸும் பண்ணாமல் அப்படியே விட்டுடலாம் ஹார்ப்பான நைஃபில் கரண்டி வச்சு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா சுற்றிலும் எடுத்து விட்டுக்கோங்க ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கன்னா ஆயிடும் உங்களால் எடுக்க முடியாது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நீங்கள் அப்படியே விட்டுருங்க விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி நம்ம ரவுண்ட் பண்ணி கையில் எடுத்துடலாங்க எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா மாதிரி இருக்கும் இப்போ சூடாக தான் இருக்கும் அந்த சூட்டோடயே பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா இழுத்து இழுத்து விட்டுக்கலாங்க இழுத்து விட்டுட்டு கீழே பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பர் நல்லா தொடச்சிட்டு நம்ம ரெடி பண்ண பொட்டுகளில் மாவை சேர்த்துட்டு நம்ம பால் மாதிரி இழுத்து விட்டுக்கிட்டு இருந்தோம் இல்லையா அதை இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு ஷேப்பு கொண்டு வந்து இழுத்து மடித்து இழுத்து மடித்து விடணுங்க இழுத்து விட்டு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு சேஃப்லாம் மடிச்சுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இழுத்து விட்டு ஒரு எட்டு சேஃப்லாம் மடித்து விட்டு விட்டுக்கணுங்க இதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு இழுத்து மடித்து விடுறீங்களோ அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு லேயர் கிடைக்கும் ஒரு கப் அளவு சக்கரை ஒரு கப் அளவு பொறிகடலை மாவை வச்சு நல்லா நம்ம உதிரி உதிரியாக பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு சோம்பு அப்படி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு இது எங்கள் ஊர் சைடில் பனரசம்னு சொல்லுவாங்க ஸோ உங்கள் வீட்டு சைடெலாம் எப்படி சொல்லுவாங்கன்னு கீழே கமன் பாஸில் கமனுங்க நம்மளோட சோம்பு இப்படி ரெடி ஆகிடுச்சு இப்போ உக்கினத்தில் பாதாம் முந்திரி போட்டுட்டு நம்ம ரெடி பண்ண சோம் அப்படியே முக்கால் வாசி பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுத்துட்டு ஒரு தட்டில் சர்வ் பண்ணிட்டேன்னா போதுங்க கிட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான சோம்பு அப்படி சூப்பராக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக சிம்பிளாக ரெடி பண்ணி ஆகிடுச்சு ரெண்டாவது தான் பார்த்திங்கன்னா நாவளை வச்சோன்னே அப்படி கரைகிற மாதிரி குழந்தைங்க பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு ஸ்வீட் ரெசிபி ஸ்வீட் ரசீப் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு பொட்டுக்கடலையே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காய் வாசனைக்காய் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் பொறிக்கடலை மாவை ஒரு சல்லடையில கூட்டி சளிச்சு எடுத்துக்கலாம் திப்பி திப்பியாக இருக்கும் அதனால சளிச்சு எடுத்துக்கோங்க நல்லா நைஸாக இந்த அளவுக்கு சளிச்சு எடுத்துக்கலாம் இப்போ ஸ்வீட்னஸுக்கு வண்டி பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவு சக்கரை சேர்க்கணும் ஒரு கப் அளவு சக்கரையிலையோ ஒரு கடாயில் சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை சக்கரை கரைஞ்சி வந்தாலே போதும் சக்கரை தண்ணியை கரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா கரைஞ்சிடுச்சு இப்போ அடுப்பில் ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க இந்த நெய்யில் பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக சவந்து வர வரைக்கும் வறுத்துட்டு நெய்யிலருந்து அந்த முந்திரி பருப்பை எடுத்து வச்சுக்கலாம் இப்போ அதே நெய்யில் பார்த்தீங்கன்னா நம்ம சளிச்சு வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவை நெய்யில் சேர்த்துட்டு ஒரு மூணு அல்லது ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம் கட்டி இல்லாமல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க ராஸ் மல் போகிற வரைக்கும் நல்லா ராஸ் மல் போய் நல்லா பொருளமாகவும் கலர் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சக்கரை தண்ணியை ஊற்றி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கட்டி இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா கட்டி இல்லாமல் வந்துடும் இப்போது அல்வாவோட கலர் வர்றதுக்காண்டி பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவு சர்க்கரையாக அதே கடாயில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம லை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு தேன் கலர் மாதிரி வரும் இந்த தேன் கலர் வர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த கேரம்லைஸ் பண்ண சர்க்கரையை அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம அல்வாவில் சேர்க்கும் போது எந்த ஒரு ஃபுட் கலருமே சேர்க்க வேணால் நம்மளுக்கு அல்வாவோட கலர் அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும் கேரமலைஸ் பண்ண சர்க்கரையை நம்ம சேர்த்துடலாங்க சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா இந்த அளவுக்கு கட்டி ஆகிடும் நல்ல கெட்டி ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவு நான் நெய் சேர்த்துக்கிறேன் நீங்கள் நெய்க்கு பதிலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் கூட சேர்த்துக்கலாம் ஒரு நெய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா இந்தளவுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் நம்மளுக்கு உருண்டு திரண்டு வரும் முந்திரி வறுத்த முந்திரியும் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி நம்ம இப்போ தட்டில் சர்வ் பண்ணிடலாங்க நல்லா ஒட்டாமல் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் வீட்டில் இருக்கிற பொட்டுக்கடலை சர்க்கரையை வச்சு சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நல்லா ஹெல்தியாக ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணியாச்சுங்க இந்த அல்வா செய்யறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும் மூணாவது தான் பார்த்திங்கன்னா பாலே இல்லாமல் பால்கோவா பெட்டி கடையில் கிடைக்கக்கூடிய உறுப்பா பால்கோவா தான் அந்த பொட்டு கடலையும் சக்கரையும் வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம் நம்ம வந்து வீட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பால்கோவா குழந்தைங்களுக்கு ஈஸியாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு டெய்லி பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக நீங்கள் ஸ்நாக்ஸ் வச்சு கொடுத்துடலாம் இந்த ஸ்வீட் ரெசிபி நைன்ட்டி ஸ்கிரே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஸ்வீட் ரெசிபி பால்கோவாங்க இந்த பால்கோவா செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பொறிக்கடலை எடுத்துருக்கங்க பொட்டுக்கடலை ஒரு கப் அளவு சக்கரை எடுத்திருக்கேன் அரை கப் அளவு தால்தா எடுத்துருக்கேன் நல்லா மெல்ட் பண்ணி உருக்கி எடுத்துருக்கங்க நீங்கள் டால்டாக்கு பதிலாக நெய் எடுத்துக்கலாம் நெய் கூட நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் இல்லைன்னா வாசனை வராத ஆயில் இருந்தாலும் நீங்கள் அது கூட எடுத்துக்கலாம் ரீஃபண்ட் ஆயில் ஃபாம் பாம் ஆயில் வெஜிடபிள் ஆயில் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் இவ்வளோதாங்க மூன்றே மூன்று பொருள் தான் ஒரு ஈரம் இல்லாத மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்திருந்த ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை ஒரு கப் அளவு சக்கரையும் சேர்த்துக்கலாங்க நான் சக்கரை கம்மியாக இருந்ததுனால பவுடர் பண்ண சக்கரை இருந்தது அதையுமே நான் சேர்த்துடுக்குறேன் பவுட்ரு பண்ண சுகர் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை ஸோ என்கிட்ட கம்மியாக இருந்தது அதனால் நான் பவுட்ரு பண்ண சுகர் எடுத்துக்கிட்டேன் நீங்கள் கரெக்டான ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு பொட்டுக்கல்லைக்கு ஒரு கப் அளவு சக்கரை சேர்க்கணுங்க அரை கப் அளவு டால்ட்டா நெய் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க இதுதான் கரெக்டான ரேஷியோ நம்ம எடுத்த சக்கரையும் பொட்டுக்கல்லையும் நல்லா ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கணுங்க பவுட்ரு பண்ணதை ஒரு உரமாக வச்சுட்டு இப்போ அடுப்பில் நம்ம கடாய் வச்சாச்சு கடாயில் பார்த்திங்கன்னா நான் அரை கப் அளவு எடுத்துருந்தேன் தால்டா சேர்த்துக்கிறாங்க கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஏறணுங்க பொறுக்கிற அளவு சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணின பொட்டுக்கல்லில் சக்கரை பவுட்ரு இதெல்லாம் சேர்த்துக்கிறனுங்க அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கணும் இப்போ கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம சேர்த்துடுவோங்க சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை ஆன்லயே வச்சுட்டு நம்ம பால்கோவா மிஸ் பண்ணோம்னா அந்த ஹீட்டுக்கு சர்க்கரை பார்த்தீங்கன்னா இலக்கம் கொடுத்து ரொம்ப தண்ணியாகிடும் ஸோ சக்கரையை பொட்டுக்கல்ல மாவு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க நல்லா கலந்து விட்டுக்கோங்க இப்போ இந்த அளவுக்கு இருக்குது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பால்கோவாவோட கலரே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுங்க இந்த அளவுக்கு நல்லா திக்னஸா இருக்கணும் உங்களுக்கு இலக்கமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணி இது கூட சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா திக்னஸ்ஸாக இருக்கணுங்க இப்போ நம்ம ரெடி பண்ண பால்கோவா ஒரு தட்டில் மாத்திக்கலாங்க நீங்கள் உங்ககிட்ட சாப்பிட்ற தட்டு இல்லை மோல்டு எதுலனாலும் இந்த பால்கோவாவை மாற்றிக்கலாங்க நான் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் மூடியில் தான் இதை செட் பண்ண போகிறேன் வலையில் இருக்கிற எல்லா மாவையும் பார்த்தீங்கன்னா கைட்டை எடுத்துட்டு இந்த மாதிரி கைப்பறுக்குற சூடு வந்தோடனே நல்லா செட் பண்ணிக்க விட்டுக்கலாங்க நல்ல அழுத்தம் கொடுத்துக்கலாம் எந்தளவுக்கு நல்ல அழுத்தம் கொடுத்து செட் பண்ணுறோமோ அளவுக்கு பால்கோவா பார்த்தீங்கன்னா உடையாமல் உதிராமல் வரும் ஸோ கரண்டி வச்சு நல்லா நம்ம செட் பண்ணியாச்சு நான் இந்த டிஃபன் பாக்ஸ் மூடியில் நெய்யோ எண்ணெயோ பட்டர் ஷீட்டை எதுவுமே தடவலைங்க தடவாமே பார்த்தீங்கன்னா நான் மாவை செட் பண்ணி வச்சுருக்குறேன் இங்கே உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய் எண்ணெய் பட்டர் ஷீட் எதுனாலும் போட்டுட்டு பால்கோவா நல்லா செட் பண்ணி விட்டுக்கோங்க நான் சொன்ன அளவுகளோட கரெக்டாக பக்குவமாக பண்ணிங்கன்னால் இந்த பால்கோவா உதிராமல் உடையாமலும் இருக்கும் இந்த பால்கோவா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் நம்ம வெளியிலவே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கலாம் ஒரு மணி நேரம் வெளியே இருந்தால் தான் நல்லா செட் ஆகும் இல்லைனா ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வச்சு எடுத்துருங்க ஒரு பத்தே பத்து நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துருங்க அதுக்கு மேலே வைக்க வேண்டாம் இப்போது ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பால்கோவா நல்லா செட் செட்டாகிடுச்சு இப்போ நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க கரெக்டான சேஃப்பில் உங்களுக்கு எந்த சேஃபில் வேணுமோ அந்த சேஃபில் நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க இந்த பால்கோவாவை நீங்கள் எந்த சேப்பில்னால பீஸ் போட்டுக்கலாங்க ரவுண்ட் ஷேப்பில் கூட உங்ககிட்ட வாட்ரு கைன் மூடி இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா செட் பண்ணதுக்கப்புறம் வாட்ரு கைன் மூடியை கூட அச்சு வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கூட பால்கோவா எடுத்துக்கலாங்க நான் ஒருவா பால்கோவாவோட கொஞ்சம் பெரிய சைஸ் அளவு நான் பீஸ் போட்டு எடுத்துக்கிறேங்க லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பீஸ் போடையில் அந்த ஓரங்களில் மட்டும் லேஸாக எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கட் பண்ண பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சேஃபாக உதிராமல் வந்துருங்க கொஞ்சம் கேப் கிடைக்கவுமே பால்கோவா எல்லா பால்கோவாவும் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம் இந்த மாதிரி நம்ம ஈஸியா கைட்ட எடுத்துடலாங்க இப்போ எல்லா பால்கோவாவும் பார்த்தீங்கன்னா ஈஸியா கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க பால்கோவா கொஞ்சம் கூட உதிரவும் இல்லை அது மாதிரி கட் பண்ணிட்டு நம்ம எடுக்கிறதுக்கு கஷ்டப்படவும் இல்லைங்க ரொம்ப ஈஸியா போல அப்படி வருது பாருங்க தட்ல எதுவுமே நான் தடவும் இல்லை அப்படி இருந்தும் தட்ல கொஞ்சம் கூட ஒட்டாம இருக்குது பாருங்க பால்கோவா